போதை பொருள் கடத்தலை பிடித்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறார் குடும்பத்திற்கு நெருக்கமான பல பலாயிரம் கோடி ரூபாய் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான கடத்தி வெளிநாட்டிலே இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது இங்கே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னார் செய்யப்பட்டிருக்கிறார் ஆனால் இந்த விடியா திமுக அரசிலே அங்க வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறார் எங்களுக்கும் சாதிக்கும் எந்த சம்மதம் இல்லை என்று வாய்கிலிய பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறோம் இன்றைய முதலமைச்சரோடு போட்டோ எடுத்து புகைப்படத்தை வெளியிடுகிறார் முதலமைச்சருடைய மகன் இன்றைய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களோடு போட்டோ எடுத்து வெளியிடுகிறார் முதலமைச்சருடைய தங்கை கனிமொழியோடு போட்டோ எடுத்து வெளியிடுகிறார் முதலமைச்சருடைய மருமகள் தயாரிக்கின்ற படத்திற்கு முதலீடு செய்கிறார் அப்படி இருக்கும் பொழுது ஒரு அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் எங்களுக்கும் சாதிக் பாஷாவுக்கும் எந்த விதமா சாதிக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை என்று வாய்கோப்பு பூசாமல் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது அவர் போலீஸ்ல போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார் மிக விரைவில் அவர் சம்பாதித்த பலாயிரம் கோடி ரூபாய் எங்கெல்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது யாருக்கெல்லாம் கொடுக்கிறது கொடுத்திருக்கிறார்கள் என்பது வெளியே வந்தால் இன்றைய திமுக அரசு நிச்சயமாக வீட்டுக்கு செல்லும் திமுக அரசு வீட்டுக்கு செல்வது மட்டுமல்ல அது சம்பந்தப்பட்ட அனைவரும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை கண்டு பயந்து இன்றைய திமுக அரசு அமைச்சர்களை வைத்து ஒரு அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர் யார் சாதிக் என்பவர் அயலகத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கிறார் திமுக சார்மணியுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் அவருக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்ன அது மட்டுமல்ல கடலோர கடலோர கடலோரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில தினம்தோறும் போதை பொருட்கள் இப்பொழுது கூட இலங்கைக்கு இன்றைய பேர் பத்திரிகையில கூட வழி வந்திருக்கிறோம் இலங்கைக்கு கடத்தி போதை பொருள் கடத்தப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் எனவே இந்த மீடியா திமுக அரசு போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தை காக்க வேண்டும் இன்றைய இளைய சமுதாயம் சீரழிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது இதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றல்ல கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பொழுது இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் பல இடங்களில் பேசியிருக்கிறார் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி

இன்று போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது இதை கட்டுப்படுத்த கையாளாகாத ஒரு முதலமைச்சர் இன்று முதலமைச்சர் பதவியில் இருக்கிறார் அவரை அந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் இந்த சமுதாய இளைய சமுதாயத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சருடைய காதிலே விழ வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நகர பகுதிகளில மக்கள் கூட்டம் இருக்க மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளில் மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள